Welcome to JEEVA'S cooking. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து கம்பில் வந்து உருண்டை செய்ய போகிறோம். இது வந்து கம்பு. இதை வந்து நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த கம்பை என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பேன் எடுத்துகிட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு பேன் சூடானதும் நம்ம இந்த கம்பை வச்செல்லாம் போட்டு நல்லா வறுக்கணும். பாருங்க, நல்லா வாசனை வந்துட்டு. வாசனை வந்தோன்னே நம்ம என்ன பண்ணிடலாம், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் ஆறுனதும் நம்ம என்ன செய்யணும், மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு ஆக்கிடணும். இப்போ வந்து மிக்சியில் நம்ம பவுட்ரு பண்ணலாம். இது மாதிரி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறமா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக நெய் விட்டு முந்திரி பருப்பை வறுக்கணும்.
இப்போ வந்து நல்லா வறுபட்டு இப்போ நம்ம இதை வந்து ஒரு அடுத்த பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ வந்து நாட்டு சர்க்கரையில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பாகு காய்ச்சிடலாம். இப்போ நல்லா கொதி வந்ததும் நம்ம என்ன பண்ணிடலாம், அந்த கம்பு மாவை நம்ம இதில் கொட்டிடலாம். இந்த டைமில் நம்ம இந்த பருப்பையும் சேர்த்து இதில் போட்டுடலாம். இப்போ வந்து ரெடி ஆகிட்டு நம்ம இதை ஆறுன பிறகு நம்ம உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துடலாம். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா ஆறிட்டு இப்போ நம்ம உருண்டையாக பிடிச்சி எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ எல்லா மாவையும் நம்ம உருட்டி எடுத்துட்டோம். இது வந்து நமக்கு இரும்பு சத்து அதிகமாக கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி லட்டு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.